Welcome to paper roast. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ எல்லாமே ஒரே அரசியல் வீடியோவாக இருந்தது. இது கொஞ்சம் சினிமா வீடியோ. சரி, சினிமா வீடியோ ஒன்று போடலாமே அப்படின்னு சொல்லி ஒரு படத்தை ஒன்று பார்த்தேன். அதுதான் நான் இப்போ இவ்வளோ டயர்டாக இருக்கிற காரணமே. இத்தனைக்கு அந்த படம் எல்லா டேரக்டர்ஸ்னாலையும், அது முன்னணி டேரக்டர்ஸ்னால ஆகா ஓஹோ இதுதான்டா உலக சினிமான்னு கொண்டாடப்பட்ட படம். என்ன படம்னு யோசிக்கிறீங்களா? வேறு என்னங்க, நம்ம சூரி நடிப்பில் வந்த கொட்டுக்காளி தான். அதைத்தான் இந்த வீடியோவில் ரோஸ்ட் பண்ண போகிறோம். கொட்டுக்காளி எதுக்கு இவ்வளோ வளப்பற இந்த படத்துக்கு அவ்வளோ பெரிய ப்ரொமோஷன்னா அதோடைய தயாரிப்பாளர் தான் காரணம். தயாரிப்பாளர் பெரிய நடிகர் திரு சிவகார்த்திகேயன் அவர்கள் தான். அவர் இது மாதிரி படங்கள் முதல் தடவை பண்ணல, நிறைய இது மாதிரி பண்ணியிருக்கார். நம்ம அருவி படத்தோட இயக்குனர் அருண்பிரபு புருஷோத்தமன் அவர்களுடைய ரெண்டாவது படமான வால் இவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணார். அவரோட நண்பர் அருண்ராஜா காமராஜாவோட கனா இவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணார். இப்போ ரீசெண்டாக கூட வந்து கொஞ்சம் நல்ல விமர்சனங்களை பெற்ற உறங்குப்படல் படத்தை இவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தார். அந்த வரிசையில் தான் இவரோட அண்ணன்னு அழைக்கப்படுற ரொம்ப நெருக்கமான சூரியன் நடிக்கிறதுனாலயா, இல்லை அந்த இயக்குனரை அவர் சொல்கிற காரணம் என்னென்னா, அந்த இயக்குனரை பாராட்டணும், கூழாங்கல் பண்ண இயக்குனருக்கு நம்ம ஒன்று பண்ணணுங்கிறக்காக அந்த படம் பண்ணதாக சொன்னார். அந்த அந்த காரணத்துக்காகவோ பண்ணது தான் கொட்டுக்காளி. படம் பண்ணதில் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, சந்தோஷம், நல்லது. இது மாதிரி நல்ல நிறைய யங்ஸ்டர்ஸை வளர்த்தி விடுங்க, இந்த மாதிரி படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆனால் ஒரு ப்ரமோஷன் ஒன்று பண்ணார் பாருங்கள், பெரிய ப்ரமோஷன். தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் ஜெயிச்ச இயக்குனர்கள் அத்தனை பேர்த்தையும் கூப்பிட்டு ஒரு ஷோ போட்டு அவங்க எல்லாம் புகழ்ந்து தள்ளி இந்த மாதிரி ஒரு படத்தை பார்த்து, இல்லை தமிழ் சினிமாவில் முக்கியமான படம், இந்திய சினிமாவில் முக்கியமான படம், உலக சினிமாவை இங்கே எடுத்துட்டாங்க அப்படின்னா புகழ்ந்து தள்ளினாங்க. இந்த அளவுக்கு ப்ரொமோஷன் பண்ண படத்தை தேட்டர் ரிலீஸ் பண்ணால் கண்டிப்பாக ஆடியன்ஸ் ஒரு சின்ன ஓப்பனிங்காவது இருக்கத்தான் செய்யும். அதுவும் இல்லாமல் அந்த படத்தில் நடித்த சூர்யா அவர்களுடைய முந்தைய படமான கருடன், அப்புறம் விடுதலை ரெண்டுமே மிகப்பெரிய ஹிட்டு. ஸோ அதனால அதோட எதிர்பார்ப்போட ஆடியன்ஸ் வரத்தான் செய்வான். அவனுக்கு தெரியுமா இது ஆர்ட் ஃபில்மு, அந்த ஃபில்ம். நீங்கள் எல்லா ப்ரொமோஷனும் பண்ணிவிட்டு இதில் இன்டர்வியூவில் வந்துட்டு சூரி சொல்கிறாரு, இது மற்ற படம் மாதிரி கிடையாது, கருடன் மாதிரில இதை எதிர்பார்த்து வராதிங்க, விடுதலை மாதிரி எதிர்பார்த்து வராதிங்க. சார், அதை எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? அவன் அப்படி தான் எதிர்பார்த்து வருவான். அவனை பொறுத்த வரையிலும் சூரி படம் ஒன்று தேட்டர் ரிலீஸ் ஆயிருக்கு, அவ்வளோதான். இது ஆர்ட் ஃபில்மு, அந்த அவார்டில் அந்த அவார்டு வாங்கியிருக்கு, இந்த அவார்டு வாங்கியிருக்கு, இந்த ஃபங்க்ஷனில் ஸ்க்ரீன் பண்ணப்படுது, இதெல்லாம் அவனுக்கு என்ன? அவன் கொடுக்குற 120 ரூபாய்க்கு அவனை என்டர்டெயின் பண்ணுமா? என்டர்டெயின் பண்ணுமா? உங்களை முதல்ல பண்ணுமா? இது என்டர்டெயின் பண்ணுமா? நல்ல வேளை நான் பார்க்கல, நான் சோசியல் மீடியா நான் வந்து இதில் தான் பார்த்தேன். ஐயோ சரி, அது என்ன ஓடிடியில் தான் பார்த்தேன். ஆனால் காமன் ஆடியன்ஸு தேட்டரில் பார்த்துருப்பான்ல, அவனோட நிலமையில அவனோட இடத்துல இருந்து அவனோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இந்த வீடியோவே. இந்த படம் என்ன ரொம்ப மோசமான படமா? கிடையாது, மோசமான படம் கிடையாது. எது தேட்டருக்கான படம், எது வந்து அவார்டுக்கான படம்னு ஒரு சில கேட்டகரி இருக்குது. அவார்டு படங்களை மக்கள் பார்க்கக்கூடாதா? பார்க்கலாம். அருவி அவார்டும் வாங்கும், மக்களும் பார்க்கக்கூடிய படம். ஆனால் கொட்டுக்காளி அந்த வகையான படம் கிடையாது. அமீர் ஒன்றும் முட்டாள் கிடையாது. பருத்தி வீரன் மாதிரி ஒரு கல்ட் கிளாசிக் மூவி கொடுத்தவர். அவர் சொன்னார், இது என்னோட படமாக இருந்தால் நான் நிச்சயமாக தேட்டர் ரிலீஸ் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னு. அதுக்கு சோசியல் மீடியாவில் அவரை போட்டு அந்த அடி அடிச்சிங்க. ஏன் நல்ல படம் வந்துட்டா ஏன் நீ இதை எடுக்கணுமா, அதை சப்போர்ட் பண்ண மாட்டேன் நல்ல படத்தை அப்படி இப்படின்னு. அவர் சொன்னதில் என்னையா தப்பு? இந்த படத்தை எப்படியா உட்காந்து தேட்டரில் பார்க்க முடியும்? அப்பா ஃபோன்லேயே பார்க்க முடியல.
இப்போ கொட்டுக்காளியில் இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுங்களா? கொட்டுக்காளி வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இந்த சமுதாயத்தில் நடக்கிற இந்த கடவுளை நம்புங்க, நான் மூட நம்பிக்கையில் நம்பாதீங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்ல வருது. கடவுளை நம்புங்கலாம் சொல்லலை, நானே சொல்கிறேன். மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான படமாக வச்சுக்கலாம். மூட நம்பிக்கைக்கு எதிரான படத்தை இப்படி தான் ப்ரெசென்ட் பண்ணுமா? இது ஏன் இப்படி ப்ரெசென்ட் பண்ணீங்க? ஒரு ஃப்ரேம் இப்படி வச்சிடுறது, அது ஒரு கிலோமீட்டர்லேருந்து ஒருத்தர் நடந்து வந்து அதை கிராஸ் பண்ணி போகிறது, ஒரு டாப் ஆங்கிள் போகிறது, அந்த டாப் ஆங்கிள்லேயே 10 நிமிஷம் நிற்கிறது, ஆடியன்ஸ் இவங்கெல்லாம் கேரக்டர்லாம் ஃப்ரேம் விட்டு வெளியே போனதுக்கப்புறமும் அந்த கேமரா அப்படியே நிற்கிறது. இதெல்லாம் யார் சார் பார்க்குறது? இதெல்லாம் அவார்டில் உட்காந்துருக்கிறவன் அந்த மைண்ட் செட்டோட போவான், அவன் பார்ப்பான். இது எப்படி தெரியுங்களா, நீங்கள் ஒரு கமர்ஷியல் படம், ஒரு ஃபைட்டு அப்படிலாம் எதிர்பார்த்தே வர வேண்டாம். ஒரு ஆர்ட் ஃபிலிம் பார்க்குறனே வந்தான்னா கூட இது பார்த்தா டென்ஷன் ஆயிடுவான். சரி, அப்படியாவது படம் தரமாக இருக்கா? நிச்சயமாக இல்லை. கொட்டுக்காளி ஒரு குப்பை, நிச்சயமாக அதை சொல்ல முடியும். ஏன்னா கிராமத்தில் இருக்கிற ஒருத்தங்க கிளம்பி ஒரு 13 பேர் ஒரு பொண்ணுக்கு பேயோட்டுன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆக்சுவலாக அந்த பொண்ணோட பிரச்சனை வேறு, அந்த பொண்ணு வேற ஒரு பையனை லவ் பண்ணுது, வேற கேஸ்ட் பையனை லவ் பண்ணுது. அதுலேருந்து அந்த பொண்ணோட மனசை மாற்றணுங்கிறக்காக பேயோட்டுன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. சரி, கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு 13 பேர் போகிறாங்க. சரியா, போகிறதுலேருந்து இங்கேருந்து கிளம்பி போக வரைக்கும் தான் படம். இது என்னென்ன ஹேர்டில்ஸ் அப்படின்னா, எவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி போனாங்க அப்படின்னா, அந்த சின்ன பையனுக்கு ஒன்றுக்கு வந்துடுறது, ஆய் வந்துடுறது, சூரி மற்றவங்களுக்குலாம் ஒன்றுக்கு வந்துடுறது, அப்புறம் பேடு மாற்றுறது, அப்புறம் வேற என்னங்க பிரச்சனை, மாடு ஒன்று வந்து குறுக்க நிற்கிதான். அந்த அந்த காமெடி கேளுங்களேன். இவங்க எல்லாரும் கிராமத்தானுங்க, ஒரு மாடு ஒன்று, ஒரு காளை மாடு ஒன்று வந்து இவங்களை வழி மறைச்சிடும், முன்னாடி நிற்கும் ரோட்டில். அதை முடுக்க தெரியாதான். ஏன்னா இவங்கெல்லாம் அப்படியே பெரிய ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியிலேருந்து படிச்சுட்டு நேராக வந்தவங்க பாருங்க இந்த 13 பேரும். அவங்களுக்கு அந்த மாட்டை முடுக்க தெரியாதான். உடனே உடனே அதுக்கு ஒரு சீன், அது போய் அங்கே போய் அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு வந்து அந்த அப்பா உடனே நீ போன்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து அந்த மாட்டை, அவ்வளோ பெரிய மாட்டை அந்த பொண்ணு எடுத்துகிட்டு போகுதான், சின்ன பொண்ணு. அப்போ என்னன்னா பார்த்தீங்களா வீரவன் அப்படின்னு காட்டுறாங்களாம். இந்த குறியீடெல்லாம் யாரையா பார்க்கறது? இதெல்லாம் தேட்டரில் வந்து 150 ரூபாய்க்கு கொடுத்து போட்டு எவன்யா பார்ப்பான்? ஒரு மனசாட்சி வேண்டாமா? அப்பா. சரி, இது மட்டும்தான் பிரச்சனையா அப்படின்னா, படத்தில் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தேவையே இல்லை. ஒரு 13 பேர் போகிறாங்க. அந்த 13 பேர்த்துல அந்த மீதி ஒரு 8 பேர் ஃபேமிலி சேர்ந்தவங்கன்னு வச்சுக்கலாம். பின்ன ஒரு 11 பேர் ஃபேமிலி சேர்ந்தவங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு 10 பேர் டிரைவரோட சேர்த்து 11 பேர். பின்னாடி 2 பேர் வர்றாங்க. ஒரு சொட்ட தலையாக ஒருத்தர், ஒரு தாடி ஃபுல்லாக வச்சுட்டு ஒருத்தர். எதுக்குடா அவங்க 2 பேர் அப்படின்னா, எதுக்குமே கிடையாது. சும்மா அவங்க பாட்டுக்கு பின்னாடி அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க, ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. ஒரு இடத்துல ஒயின் ஷாப்பையே தேடி அலையிறாங்க. ஒரு இடத்துல ஒயின் ஷாப் கிடச்சிருது, போகிறாங்க. அங்கே தண்ணி அடிச்சுட்டு பேசுகிறாங்க. அவங்க பாட்டுக்கு வர்றாங்க. அவங்களுக்கு கதைக்கு சம்மந்தமே கிடையாது. இப்படி படமாக பார்த்து ரிவ்யூ பண்ணாலும் ஒஸ்டான படம் கொட்டுக்காளி. இந்த ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தாலும் ஒஸ்டான படம் கொட்டுக்காளி. கொட்டுக்காளியான படங்கள் எடுக்கக்கூடாதா? கொட்டுக்காளி மாதிரியான படங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஆனால் தயவு செஞ்சு தேட்டர் ரிலீஸ் பண்ணி காமன் ஆடியன்ஸை கொல்லாதீங்கய்யா. அதுக்கு தான் அந்த வீடியோவே. நன்றி.